உச்சிதனை முகர்ந்தால் பார்க்கணுங்கிறதுக்காகத்தான் அன்றைக்கு பிரிவி தியேட்டருக்கு போனேன். நான் தியேட்டருக்கு போறதில்லை இந்த 3 வருஷமா. ஆனால் நான் கேள்விப்பட்டேன், ஈன்னு கூட ஒரு படம் வந்திருக்கு, அது கிராபிக்ஸுமே சொல்ல முடியாதுன்னு என் நண்பர்கள் சொன்னாங்க. அது வந்து அவர் அவ்வளவு அற்புதமாக தயார் பண்ணியிருக்காங்க. இது கேரளாவில் என்ன செஞ்சாங்கன்னா, அணை உடையிற மாதிரி உடைஞ்சி மக்களெல்லாம் செத்து பிணங்களை அங்கங்க மிதக்கிற மாதிரி, பச்சை பிள்ளைகள் எல்லாம் அப்படி மரக்கிளைகள்ல தொங்குற மாதிரி கிராபிக்ஸ்ல தயார் பண்ணி முல்லை பெரியாறு அணை உடைஞ்சி 30 லட்சம் மக்கள் செத்து பிணமா மிதக்கிற மாதிரி கிராபிக்ஸ்ல தயார் பண்ணி இத கேரளா பூரா 5 லட்சம் சிடியை போட்டு அரசாங்கமே கொடுத்தது. முதலமைச்சருடைய வலைதளத்திலேயே அச்சுதானந்தன் வெப்சைட்லேயே போட்டாங்க. இதைத்தான் சோகன் ராய் என்கின்ற கேரளத்துக்காரர் டேம் 999 படமா எடுத்தார். டேம் 999 அப்படின்னு படமா எடுத்து 5 மாவட்டத்துக்கு வாழ்வு தருகின்ற முல்லை பெரியாரை இப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிலைமையில இன்றைக்கு கொஞ்சம் ஆறுதல், ஏதோ வடிகால் பிரதேசம் மாதிரி தண்ணியை விடுறான். நமக்கு சட்டப்படி கொடுக்கறது இல்லை. கபினியிலேருந்து தண்ணி வருதுன்னு சாயங்காலம் செய்தி பார்த்த உடனே கொஞ்சம் மனதுக்குள்ள ஒரு ஆறுதல். அங்கே வற்றாத தாமிரபரணியிலே தண்ணீர் இல்லை. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக என்றும் வற்றாத அந்த பொருணையிலே தண்ணீர் இல்லை, பரணியிலே தண்ணீர் இல்லை. காய்ந்து கிடக்கின்ற நிலங்கள், நிலத்தடி நீர் வற்றி போய்விட்டது. இனி எதிர்காலம் என்ன ஆகுமோ என்கிற அளவுக்கு தமிழகத்தின் வாழ்வாதாரமெல்லாம் அழிந்து கொண்டிருக்கக்கூடிய கட்டத்தில் இப்படி அணைக்கட்டை உடைக்கணுங்கிற எண்ணத்தோடு இந்த படத்தையும் தயாரித்து, இந்த அணை உடையிற மாதிரி இந்த படத்தை தயாரித்து இதை ரிலீஸ் பண்ணி சென்னையில் 10 தியேட்டரில் ரிலீஸ் பண்ண ஏற்பாடான செய்தி பார்த்தவுடன் திரையரங்க உரிமையாளர்களுக்கு, திரைப்பட விநியோகஸ்தர்களுக்கு, இந்த அமைப்புகள் எல்லா அமைப்புகளின் தலைவர்களுக்கு நான் நேரடியாக ஒரு கடிதம் எழுதி நேரடியாக தோழர்களிடம் கொண்டு போய் கொடுத்தேன். நீங்கள் இந்த படத்தை திரையிடாதீங்க, நம்ம ஊருக்குள்ள தீ வைப்போன்னு தீவட்டி எடுத்துக்கிட்டு நம்ம ஊருக்குள்ள வர்றான், நம்ம ஊரே அழிப்போன்ட்டு, அதை அனுமதிக்கலாமா? நம்ம தலையில கல்லை போடுவோன்னு கல்லை தூக்கிட்டு வாரான், நம்ம அனுமதிக்கலாமா? இந்த படத்தை நீங்க போடலாமா என்று கேட்டேன். எல்லோருமே நாங்கள் போட மாட்டோம்னு எனக்கு பதில் சொன்னாங்க. பஞ்சாப் முதலமைச்சர் அழைப்பின் பேரில் நான் அமிர்தசரஸ் பஞ்சாபுக்கு போயிட்டு இருக்கேன். அருங்காட்சியக திறப்புழாவுக்கு ட்ரெயினில் போயிட்டு இருக்கேன். ட்ரெயினில் ஏற போறேன், செய்தி வருது. ஒரு பத்திரிகையாளர் தான், தமிழ் உணர்வு, தமிழ்நாட்டு உணர்வு உள்ள ஒரு ஊடக பத்திரிகையாளர் எனக்கு ஃபோன் பண்ண, சோகன் ராய் இந்த படத்தை வடபழனியில் ஒரு தியேட்டரில் போட்டு எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு போட்டு காமிக்க போகிறாங்க. 10 தியேட்டரில் சென்னையில் வேற படத்தை புக் பண்ணது மட்டும் இல்லை, ப்ரெஸ்ஸுக்கு போட்டு காட்ட போகிறாங்க.
நடிகரும் வர்றாங்க, நடிகையும் வர்றாங்க, இயக்குனர் வந்து போடுறாங்க. எனக்கு அப்படியே மனசுல கேரளாவில் இவ்வளோ அக்கிரமம் செஞ்சுட்டு நம்ம ஊர்ல இந்த படத்தை ரிலீஸ் பண்றதுக்கு ப்ரெஸ்ஸை போட்டு எல்லாம் போட்டு காட்டுறது என்ன தைரியம் இருக்கணும். நடக்குமாங்க? கொச்சியிலேயோ ட்ரிவாண்ட்ரத்திலேயோ முடியுமா? நான் உடனே எங்கள் துணை பொதுச் செயலாளர் என் ஆர் உயிர் தம்பி மல்லை சத்யாவுக்கு ஃபோன் பண்ணேன். நம்முடைய வீர தளபதிகளுக்கு ஃபோன் பண்ணேன். இங்கே இருக்காங்களே ஏஆர்ஆர் செங்குட்டுவன், மணிமாறன், நம்முடைய சோமு, கந்தன், மனோகரன், ஜீவன் வெளியூர் போயிருந்தார். நீங்கள் என்ன செய்வீங்களோ தெரியாது, 2:30 மணிக்கு ஷோன்னு சொல்கிறாங்க. நீங்கள் இப்போ மணி 12:30 1 மணி ஆகுது. நீங்கள் அதை தடுத்து நிறுத்தணும். என்ன செய்வீங்களோ எனக்கு தெரியாது, தடுத்து நிறுத்தணும். பின்ன சொன்னதே கிடையாதுங்க. என்ன செய்வீங்களோ தெரியாதுன்னு நான் சொன்னதே கிடையாது. காந்தியே சொல்றாருல, அக்கிரமம் நடந்தா அதை எதிர்த்து நீ சமயத்தில் அகிம்சையை விட வேண்டி இருக்கும்னு சொன்னார்ல. அதனால என்ன, இவங்க ரொம்ப திறமையாக போனாங்க. காவல்துறையும் வந்தது. சத்யா தலைமையில் ஒரு பிரிகேடு வந்து போராட்ட குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க எல்லாம் மக்கள் எல்லாம் சரி அங்கே உள்ள படம் பார்க்கறதுக்கு ஊடகவியலாளர்கள் எல்லாரும் அதுக்கு அவங்க சோகன்ராய்க்கு ஆதரவு கிடையாது, வைத்தறிச்சலாக உட்காந்துருக்காங்க. அப்போ படத்தை போட போகிறாங்க. இப்போ இந்த நம்ம மணிமாறன், இந்த கந்தன் மாதிரி ஆட்கள், இந்த சகோதரி இங்கே வந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாருமே இவர் என்ன பண்ணார்னா, இவர் நல்லா ஒயிட் அண்ட் ஒயிட்டில், எங்கே தான் இந்த வெள்ளை கிடைக்குதோ தெரியல, அவர் ஒயிட் அண்ட் ஒயிட்டில் இவர் இருக்காங்க. இவங்க வந்து இவர் போன உடனே இவர் ஒரு பட தயாரிப்பாளர் நினச்சிட்டு அவங்க வாங்க வாங்க வாங்க. இவர் வேகமாக அவங்க போன உடனே இவர் ஏதோ டிஸ்ட்ரிபியூட்டரு பட தயாரிப்பாளர் போட்டு வாங்க வாங்கன்னு இவர் நல்லா சிரிச்சுக்கிட்டே உள்ளே போய் நேராக ப்ரொஜெக்டர் இருக்கிற ரூம்குள்ளே போய் படப்பெட்டியை தூக்கிட்டு இவங்க வெளியே வந்து வேற ஒன்றும் இல்லை, வன்முறையெல்லாம் ஈடுபடல. படப்பெட்டியை உடைச்சி அப்படி அந்த ரீலை உள்ள வர விட்டு ஒரு பக்கம் அந்த போராட்டம், ஒரு பக்கம் இவங்க செஞ்சாங்க. கமாண்டோஸ் 23 பேர் 24 பேர் ஒரு கமாண்டோ ஆப்ரேஷன். எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ட்ரெயின் போயிட்டு இருக்கேன் நான் பஞ்சாபுக்கு, என்னென்ன எங்களை புழல் ஜெயிலுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னு. ஆஹா சபாஷ், வெல்டன், நல்லா செஞ்சு இதான் செய்யணும். இதுதான் மறுமலர்ச்சி திமுக. தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஆபத்து வந்தா தடுக்கிறதுக்கு போய் நிற்கிறோம்.